வீட்டை விட்டு வெளியே கிளம்பு, போயிடு எழிலு, போயிடு எழிலுன்ட்டு பாக்கியா ரொம்ப அழுத்தமாக சொல்கிறா. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சான்னு ஈஸ்வரி கத்துறா. நான் என் பையன்கிட்ட பேசுகிறேன். பாக்கியா, எரியும் நெருப்பில் எண்ணெய் ஊற்றாத. முடியாது பாட்டி, நீங்கள் சொன்ன மாதிரி செய்ய முடியாது, இப்போ குழந்தை பெற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறா. ஈஸ்வரி உனக்கு வாய் கூடிக்கிட்டே போச்சுன்ட்டு அவர் உள்ளே கூட்டின்னு போகிறா. அப்போது ஈஸ்வரி சொல்கிறா, உங்களுக்கு ஒன்றும் புரியாது, இப்போ கணேஷ் வந்தால் தான் அது என்னத்துக்கு நான் சொல்ல வரேன்றது தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திரும்பவும் திரும்பவும் பாக்கியா அவங்க வீட்டை விட்டு வெளியில் போட்டோம், அப்போ தான் அவங்க நல்லா இருப்பாங்கன்னு சொல்கிறான். மேலே வந்துட்ட இவனுக்கு இவன் எழிலு நம்ம போயிடலாம் அப்படின்றா. அமிர்தா அழுவுறா, அம்மா தாங்கவே மாட்டாங்க அப்படின்றா. அம்மா ஒரு காரணம் இல்லாமல் எதுவுமே பேச மாட்டாங்க, அதுக்காக நம்ம போகலாம் அப்படின்ட்டு பாப்பா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறான், தன்னுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறான், அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கிறான். இங்கே கீழே இவங்க 3 பேரும் பயங்கரமாக கதறாங்க, செந்திலும் ஜென்னியும் இவளும் இனியாவும். ஆனால் யார் சொல்கிறதையும் கேட்காம எழில் கிளம்பிட்டான்.